ஓம் நமோ நாராயணாய. எமது இந்த திருப்பாவை காணொளியை கடந்த 28 நாட்களாக தொடர்ந்து பார்த்து கேட்டு ஸ்ரீமன் நாராயணன் மற்றும் ஸ்ரீ மகாலட்சுமியின் பரிபூர்ண அருளை பெற்று வரும் பெரியோர்களுக்கு எனது மரியாதைக்குரிய நமஸ்காரங்களையும் என்னினும் சிறியோர்களுக்கு எனது வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் கடந்து சென்ற நாட்களில் தாங்கள் அனைவரும் காட்டிய இந்த பேர் ஆதரவிற்கு தனிப்பட்ட மற்றும் இத்தொகுப்பில் பாடி வரும் அனைவரின் சார்பாகவும் ஒவ்வொரு நாளும் பாடலுக்கு உரிய சிறு விளக்கத்தினை அளித்து வரும் எனது அருமை நண்பரும் கூடப்பிறவா இளைய சகோதரமாகிய திரு கே சங்கர் அவர்களின் சார்பாகவும் எனது மிகுந்த மகிழ்வினை தெரிவித்துக் கொள்கிறேன். இக்காணொளியில் திருப்பாவை பாடல்களை பாடிய அனைவரும் 1960, 1970ஆம் ஆண்டுகளில் எங்கள் கிராமமான தலைஞாயிறு அக்ரஹாரம் கிராமத்தில் வசித்து அன்றைய நாட்களில் ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதம் விடியற் காலையில் துயிலெழுந்து கிராம வீதிகளில் திருப்பாவை பாடல்களை பாடி மகிழ்ந்தவர்கள். மேலும் இக்காணொளியை பகிர எமது வேண்டுகோளுக்கு செவிசாய்த்து தங்களது நினைவுகளை 50 ஆண்டுகளுக்கு பின் செலுத்தி திருப்பாவை பாடல்களை பாடிய அனைவரும் 60 வயதினை கடந்தவர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 29ஆம் நாள். இவ்வாண்டு மார்கழி மாதம் 29 நாட்களுடன் முடிவடைவதால் திருப்பாவை பாடல் 29 மற்றும் 30ஆம் பாடல்களை உரிய சிறு விளக்கத்துடன் இன்றே தங்களுக்கு வழங்கி இதனை நிறைவு செய்கிறேன். ராதே கிருஷ்ணா. ஓம் நமோ நாராயணாய. ஏழுமலை வாசா வேங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா. சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 29ஆம் நாள் 14/1/2024 ஞாயிற்றுக்கிழமை. திருப்பாவை பாடல் 29. சிற்றஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்து, சிற்றஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய், பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றமை துண்ணும் குளத்தில் பிறந்து நீ, பெற்றமே துண்ணும் குளத்தில் பிறந்து நீ, குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது, குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது, இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா, இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாமாட்செய்வோம். உற்றோமே ஆவோம் உனக்கே நாமாட்செய்வோம். மற்றை நம் காமங்கள் மாற்றேலோரும் பாவாய். மற்றை நம் காமங்கள் மாற்றேலோரும் பாவாய். சிற்றஞ்சிறு காலே.
இனிய மார்கழி மாதத்தின் 29வது திருநாள் சூடிக் கொடுத்த சுடர்க்கொடியாள் ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாடல் 29 காண்போம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்திற் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன்றன்னோ உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நங்காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். இதுகாரும் கண்ணனிடம் பறை வேண்டும் பறை வேண்டும் என்று வற்புறுத்தி கேட்டு வந்த திருவாய்ப்பாடி பெண்கள் இந்த பாசுரத்திலே தங்களது நோக்கத்தை வெளிப்படையாகவே புலப்படுத்தி விடுகிறார்கள். திருப்பாவையின் உட்பொருள் பரமதாத்பரியம் இந்த 29வது திருப்பாசுரத்தில் தெளிவாக புலப்படுத்தப்பட்டுள்ளதாக பெரியோர்கள் கூறுவர். எனவே இப்பாசுரத்தினை திருப்பாவையின் உயிர்நிலை பாட்டென்றும் குறிப்பிடுவர். மிகவும் அமைதியாக இருக்கின்ற வைகறை பொழுதிலே, கண்ணனே, நாங்கள் கூட்டமாக வந்து உன்னை தொழுதோம். இப்போது நாங்கள் உன்னை போற்றுவதன் பொருளையும் அதன் விளைவாக நாங்கள் கேட்கும் பயனையும் உன் திருச்செவி வழி கேட்பாயாக என்று தங்கள் வேண்டுகோளை முன்வைக்கிறார்கள். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய் என்று தொடங்கினர். இவ்வாறு முகமுன் கூறிவிட்டு, நீயும் நாங்கள் பிறந்து வளர்ந்த ஆயர்குடியிலேயே பிறந்து வளர்கின்றாய், அதனால் எங்களுக்கு உறவாகி விடுகின்றாய். பசுக்களை மேய்த்து அதனால் கிடைக்கும் பயனை பெற்று வாழும் எங்களை அடைக்கலமாக கொண்டு செலுத்தாமல் கைவிடுவது என்பது உன் தகுதிக்கு தகாது. இப்போது நீ கொடுக்கின்ற பறையினை பெற்றுக்கொள்ளும் பொருட்டு மட்டுமன்று நாங்கள் உன்னிடத்திலே வந்தது. இந்த பிறவியில் மட்டுமல்ல, இனி வருகின்ற ஏழேழு பிறவிகளிலும் நாங்கள் உனக்கு உறவுடையவர்கள் ஆக வேண்டும். உனக்கு மட்டுமே நாங்கள் அடிமை செய்பவர்களாக இருக்க வேண்டும். ஆதலால் கோவிந்தனே, இந்த ஆசை தவிர மற்ற ஆசைகளை எங்கள் மனதிலிருந்து அகற்றிவிட்டு எங்களை ஆட்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். அருளாளனாகிய கண்ணனிடம் வேண்டியனவே உலக உயிர்கள் ஒவ்வொன்றும் இறைவனிடம் இறந்து வேண்டும் வரமாக அமைய வேண்டும். அதாவது இந்த ஒரு பிறவியிலன்றி இனி வருகின்ற எல்லா பிறவிகளிலும் இறைவனுக்கே, அந்த உத்தமனுக்கே நாம் ஆளாக வேண்டும் என்ற உயிர் வேட்கை இந்த திருப்பாசுரத்தால் புலப்படுகிறது. இந்த உயிர்நிலைப்பாட்டால் உரைப்பாக உணர்த்தப்படுகின்ற உண்மையும் இதுவே.
திருப்பாவை பாடல் 30. வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை, வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை.
திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி, திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி.
பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை அங்க பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை.
பைங்கமலர் கண் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன பைங்கமலர் கண் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன.
சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே.
இங்கு இப்பதி சுரைப்பா ஈரிரண்டு மால்வரை தோள். இங்கு இப்பதி சுரைப்பா ஈரிரண்டு மால்வரை தோள்.
செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால், செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால்.
எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரெம் பாவாய்.
எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவார் எம்பாவாய்.
எங்கும் திருவருள் பெற்று இன்புருவர் எம்பாவாய்.
எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய்.
எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய்.
எங்கும் திருவருள் பெற்று இங்குருவரும் பாவாய். எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரும் பாவாய். வங்க கடல் கடைந்த.
பாடல் 30 காண்போம். வங்கக் கடல் கடந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்கப் பறை கொண்டவாற்றை அணிப்புதுவை பைங்கமலத் தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ்மாலை முப்பதும் தப்பாமே இங்கி பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோன் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவ ரெம்பாவாய். 29வது திருப்பாசுரத்தில் திருப்பாவையின் தனிப்பெரும் பொருள் சத்தான பொருள் விளக்கப்பட்டு விட்டது கண்டோம். இந்த 30வது திருப்பாசுரத்தில் ஒரு முத்தாய்ப்பு, அதுவும் முத்தான முத்தாய்ப்பு வைக்கப்படுகின்றது. திருப்பாவை 30 பாடல்களையும் தப்பாமல் படிப்பவர் எங்கும் எப்பொழுதும் கண்ணனின் கணக்கில்லாத கருணையினை பெற்று இன்புறுவர் என்பதனை இந்த இறுதி திருப்பாசுரம் தெரிவிக்கின்றது. தேவர்கள் திருப்பாற்கடலை கடந்து அமுதமெடுத்தார்கள். இதற்கு தன் திருமேனி நோக பாடுபட்டவன் கண்ணன். விரும்புகின்றவர்கள் எப்பொருளை விரும்புகின்றார்களோ அப்பொருளை கொடுக்கும் ஆற்றலுடையவனாக கண்ணன் விளங்குகின்றான். விண்ணவர் விரும்பிய அந்த கடலமுதம் வங்க கடல் கடைந்த மாதவனால் கேசவனால் அவர்களுக்கு வழங்கப்பட்டு விட்டது. தேவர்கள் கண்ணன் உதவியால் அமுதம் வேண்டினார்கள். ஆனால் திருவாய்ப்பாடி பெண்களோ தாங்கள் உண்ணும் அமுதமாக கண்ணனையே வேண்டினார்கள். எனவே விண்ணவரை காட்டிலும் மன்னவராகிய ஆயப்பாடி ஆயக்குல பெண்கள் பலபடி மேலானவர்கள் அன்றோ? என்றைக்கும் தித்திக்கும் தெல்லமுதையன்றோ அவர்கள் வேண்டி பெற்றார்கள். அப்படிப்பட்ட பெண்களை திங்கள் திருமுகத்து சேயிழையார் என்கின்றார் சூடிக் கொடுத்த சுடற்கொடியால். இத்தகைய பெருமை வாய்ந்த சந்திரனைப் போல குளிர்ந்த முகம் கொண்ட அணிகலன்கள் அணிந்த பெண்கள் கண்ணனைக் கண்டு கேட்டு பாவை நோன்புக்கு பறையினை பெற்றுக்கொண்ட வழிவகையினை திருப்பாவை புலப்படுத்துகின்றது. வில்லிபுத்தூரிலே வாழ்ந்த தாமரை மலர்களால் ஆன குளிர்ந்த மாலையினை சூடிய பட்டர்பிரான் என வழங்கும் ஸ்ரீ பெரியாழ்வாரின் அருமை திருமகளான ஸ்ரீ ஆண்டாள் கூட்டம் கூட்டமாக மகளிர் சேர்ந்து அனுபவிக்கக்கூடிய தமிழ் பாமாலையினால் அமைந்துள்ள 30 பாசுரங்களையும் தப்பாமல் சொல்லுவர்கள் திருமாலிடம் சிறப்பான பரிசினை பெறுவார்கள். அப்பரிசானது எங்கும் எப்பொழுதும் அவனுடைய திருவருளை பெற்று இவ்வுலகத்தில் நீண்ட நெடுகாலம் இன்புற்று வாழும் பேற்றினை பெறுவார்கள் என்பதாகும். இப்பாசுரம் திருப்பாவையை கற்றவர்கள் எம்பெருமான் திருவருளால் எங்கும் எப்பொழுதும் திருவருள் பெற்று மகிழ்ந்து வாழ்வர் என்பதை குறிப்பிடுகின்றது. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர், சோதி மணிமாடம் தோன்றுமூர், நீதியால் நல்ல பத்தர் வாழுமூர், நான்மறைகள் ஓதுமூர், ஸ்ரீவில்லிபுத்தூர் வேதக்கோனூர். திருப்பாவையின் சிறப்பினை பாதங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதுவும் வம்பு என்னும் வைணவ பெரியவர் உய்யக்கொண்டார் அருளிய தனியன் கொண்டு அறியலாம். எனவே கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை 30ஆன திருப்பாவையினை ஓதி எம்பெருமான் திருவருளால் என்றும் எங்கும் எப்பொழுதும் அனைவரும் இன்புற்றிருக்க நாம் எல்லாம் வல்ல அந்த ஸ்ரீ பரமனை வேண்டுகிறோம். ஓம் நமோ நாராயணாய.
श्रियःकान्ताय कल्याणनिधये निधयेऽर्थिनां श्रीवेङ्कटनिवासाय श्रीनिवासाय मङ्गलम्। सुन्दराय शुभाङ्गाय मङ्गलाय महोजसे सिंहशैलनिवासाय श्रीनृसिंहाय मङ्गलं। जगज्जन्मादिलीलाय जगदानन्दहेतवे जगच्चक्षुर्निवासाय नारसिंहाय मङ्गलं। मङ्गलाशासनपरैः मदाचार्यपुरोगमैः सर्वैश्च पूर्वैराचार्य मङ्गलं मङ्गलम्।